ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளா Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது இந்த பிரதக்ஷண அமாவாசையோட சின்ன சின்ன குறிப்புகள். அதில் பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலருக்கு வந்து நிறைய பிரார்த்தனைகளை வச்சுண்டு கோயிலை பிரதட்சணம் பண்ணி வருவாங்க, அதாவது சுற்றி வருவாங்க இல்லையா? சுவாமி எனக்கு இது நடக்கணும் அது நடக்கணும், அந்த மாதிரி சில பிரார்த்தனைகளோட கோயிலை வந்து சுற்றி வருவாங்க இல்லையா? அந்த மாதிரியான பிரார்த்தனைகள்லாம் நியாயமான பிரார்த்தனைகள், தார்மீகமான அவங்களுக்கு உரிய பிரார்த்தனைகள். ஏன்னா பிரார்த்தனைகள் மீன்ஸ் எல்லோரும் என்னென்னவோ கூட வேண்டிடலாம், எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் ஒரு தார்மீகமாக ஒரு நியாயமான ஒருத்தன் ஒரு என்ன சொல்கிறது, நல்லா படிச்சுட்டு ஒரு பையனுக்கு வேலை இல்லை, அதுக்காக அவன் வேண்டுறது தப்பு இல்லை, வேண்டி சுற்றுறது. அப்புறம் ஒரு திருமண வயது வயதில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்ட்டு வேண்டிக்கலாம். ஒரு தார்மீகமான வேண்டுதலோடு சுற்றுறது வந்து தப் தப்புன்ட்டு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பிரதட்சணம் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு காரிய சித்தி, அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும் வண்ணம் இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பிரதட்சண அமாவாசை. அதாவது நமக்கு இந்த குரோதி ஆண்டோட ஆவணி மாதம் வரக்கூடியது பிரதட்சண அமாவாசை இல்லைங்களா? ஸோ இப்போது என்ன பண்ணலாம் இந்த மாதிரி வந்து நமக்கு பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, கால்களில் வந்து மருதாணி, அதாவது உள்ளங்கால்களில் நல்லா மருதாணி ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் முன்னாடி கூட வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மருதாணியை வந்து மஞ்சள் தண்ணியால் அந்த கால்களை வந்து நல்லா அலம்பிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் கோயில்களில் போயிட்டு பிரதட்சணம் பண்ணி வரணும், அதாவது சுற்றுறது. எதுக்கு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, மிருத ஜீவிகள் அப்படின்ட்டு ஒரு விசேஷமான வந்து அது என்ன அணு அணுக்கள் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உயிரினங்கள். ஒரு நம்ம இப்போ புரிகிற மாதிரி சொன்னால் ஒரு சில பாக்டீரியாஸ் சம்திங் அப்படி கூட எடுத்துக்கலாம். இது நல்ல விஷயங்கள், இது நல்ல உயிரி, நல்ல ஜீவன். இது இந்த மிருத ஜீவிகள் வந்து என்ன பண்ணுமா கோயில்களில், அந்த கோயில்களில் வலம் வரக்கூடிய மகான்கள், சித்தர்கள், ரிஷிகளோட பாதத்தில் இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியெல்லாம் ஓரளவுக்கு கிரேஸ் பண்ணி வச்சுக்குவோம், அதாவது வந்து இழுத்து வச்சுக்கும் தன்னுக்குள்ளே. யார் ஒருத்தங்க இந்த மாதிரி பிரதட்சண அமாவாசை போன்ற குறிப்பிட்ட காலங்களில் இந்த மாதிரி மருதாணி பாதங்களோட அந்த மாதிரி பிரதட்சணம் பண்ணி வராங்களோ அவங்களுக்கு வந்து அந்த மகான்களோட, சித்தர்களோட, ரிஷிகளோட ஆசியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுமா. ஏன்னா அதுக்கு மருதாணி வாசம்தான் வந்து உணவு அந்த ஜீவிகளுக்கு, மிருத ஜீவிகள்ன்ற ஒரு ஜீவிகளுக்கு உணவே வந்து மருதாணி. அதனால் வந்து என்ன பண்ணலாம் பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதிரி மருதாணி கால்களோட இந்த பிரதட்சண அமாவாசையில் எவ்ரி பிரதட்சண அமாவாசையிலும் இது பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி வரும்பொழுது பலவிதமான காரிய சித்திகள் ஏற்படும். கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் வெண்பொங்கல், மிளகு நிறைய சேர்ந்த வெண்பொங்கல், இந்த மாதிரி நம்ம ஒரு தெய்வத்தை வேண்டிண்டு பிரதட்சணம் பண்ணி வந்துட்டு அந்த வெண்பொங்கல் தானம் பண்ணுறது கொஞ்சம் கூடுதலாக பலன்கள் வந்து நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பொதுவாகவே பிரதட்சண அமாவாசை, அது பேரே பிரதட்சணம் அப்படின்னு இருக்கு பாருங்களேன். நம்ம நிறைய அன்னைக்கு நம்ம சுற்றுவதனால, சுவாமியை சுற்றி வருவதனால பலவிதமான அனுகிரகம், பல வாட்டி சுற்றின ஒரு பலன்களும் கிடச்சிரும். அந்த மாதிரி ஒரு நாள் தான் இந்த பிரதட்சண அமாவாசை. இதில் கூடுதலாக சில தகவல்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதிரி வரக்கூடிய பிரதட்சண அமாவாசையிலலாம் அமாவாசைன்ட்டு யார் பேர் வச்சுருக்குறாங்களோ அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் நம்ம பண்ணுவதனாலையும் இந்த சூரிய சந்திரர்களே நேரில் பிரசன்னமாகி அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான தேவரகசியமும் ஒன்று உண்டு அப்படின்றத வந்து பெரிய வாத்தியார் நமக்கு வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். ஸோ அதனால் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி அமாவாசை அப்படின்ட்டு நாமம் உடைய யாராக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, அவங்க மோஸ்ட்லி இப்போ சென்னையிலலாம் அமாவாசைன்ட்டு பேர் வச்சுருப்பாங்களான்ட்டு தெரியல. பட் எங்கேயும் கிராமத்தில் இருக்கலாம். அவங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி தேவையான உதவிகள் பண்ணுறச்சே அங்கே ஏதேனும் ஒரு வகையில் சூரிய சந்திரர்கள் வந்து பிரசன்னமாகி அவங்களோட ஆசையை நமக்கு தராங்க. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய, இன்னும் நிறைய அரச மரம் பிரதட்சணம், அப்புறம் சில நிறைய தீர்த்த நீராடல்கள்லாம் நிறைய குறிப்புகள் உண்டு. இப்பொழுதைக்கு இதை நாம் பார்த்துக்குவோம். இந்த பிரதட்சண அமாவாசையோட சில சிறிய குறிப்புகள் தான் இது. இந்த வாட்டி வரக்கூடிய திரிதின அமாவாசையாக இருக்கிறதுனால அதோட விளக்கம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம அகஸ்திய விஜயம் தொண்ணூத்தஞ்சு ஜூன் மாதம் அதில் வந்து அதோட விளக்கங்கள் இருக்கும். ஆனாலும் நம்ம கூடுதலாக பொதுவாகவே நம்மளோட விளக்கங்கள்லாம் எப்படி குருவர்களால் இருக்கும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இப்போ அட் ப்ரெசண்ட்டு அந்த இப்போ வரக்கூடிய அமாவாசையில் கோச்சார ரீதியாக கிரகங்கள்லாம் எப்படி எப்படி மூவிங்கில் இருக்கோ அதற்கேற்ப நம்ம அந்த மூணு நாள்களும் தர்ப்பணத்தை வந்து அமைச்சிக்கலாம். அதை வந்து கொஞ்சம் விவரமாக விளக்கமாக உங்களுக்கு அடுத்த பதிவில் குருவர்களால் நம்ம பார்ப்போம். அதில் வந்து அந்த பிரதட்சண அமாவாசை வந்து இந்த மூணு நாளும் எப்படியெல்லாம் எந்தெந்த இடத்துல போய் பண்ணணும், எந்தெந்த அந்த எண்ணிக்கை அந்த நட்சத்திரம்லாம் எப்படி கூடுது, அந்த மாதிரி சில விளக்கங்கள்லாம் நிறைய வரும். அது மாதிரி கிரகங்களோடு சேர்ந்து பண்ணுறச்சே அதோட பலன்கள் வந்து நிச்சயமாக பன்மடங்காக இருக்கும். அதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம் குருவர்களால். ஓம்.